ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலில் haircare வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு சில காரணங்களால் என்னால் லாங் வீடியோவை போட முடியல. அதனால் கொஞ்சம் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். ஷார்ட்ஸ் போட்டாலே எல்லாருமே கேட்குறீங்க, அக்கா லாங் வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாகவே வீடியோஸ் அப்லோட் பண்ண பார்க்குறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு haircare தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஹேர் மாஸ்க்கு பார்க்க போகிறோம். அந்த ஹேர் மாஸ்க்கு நம்ம போடுறதுனால நம்மளோட ஹேர் வந்து நல்லா ஃப்ளஃபியாகவும் நல்லா ஷைனிங்காகவும் வச்சுக்கும். அது என்ன ஹேர் மாஸ்க் அப்படின்னா, ஃப்ளாக்ஸீடும் ஆலோவேரா ஜெல் இது ரெண்டும் வச்சுருந்தா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் போட போகிறோம். இப்போ வாங்க அந்த ஹேர் மாஸ்க் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம செடியிலேருந்தே போய் கத்தாழை பறிச்சுட்டு வந்துடுவோம். நான் ரெண்டு கத்தாழை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லோ கலரில் வருது பாருங்க, இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கத்தி வச்சு இந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அரைக்க போகிறது கிடையாது, இதை வந்து நம்ம அப்படியே தண்ணியில் தான் போட போகிறோம். அதனால பிரச்சனை இல்லைங்க. தோல் வந்து கொஞ்சம் இதில் இருந்தாலுமே பிரச்சனை கிடையாது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலெல்லாம் லைட்டாக தோல் சீவிட்டாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி கத்தியில் இல்லை நீங்கள் பீலர் வச்சு கூட இன்னும் பீல் பண்ணி எடுக்கலாம். எனக்கு என்னமோ இந்த கத்தியில் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் நான் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலே இருக்கிற தோலை மட்டும் இந்த மாதிரி எல்லா கத்தாலையுமே சீவி எடுத்துக்கலாம். நான் எல்லா கத்தாலையுமே சீவி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற எல்லோ கலரை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். இந்த கீழே இருக்கிற இந்த குட்டி இந்த எட்ஜில் இருக்கிறத வந்து நான் இது தோல் சீவலை, இதை வந்து நான் இப்படியே தான் போட்டுக்க போகிறேன். அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். நான் வந்து ரெண்டு கத்தாழை பறிச்சுட்டு வந்தேன். ஆனால் நான் இன்றைக்கி இந்த ஒன்று மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். இது பெரிய கத்தாழை அப்படிங்கிறங்காட்டி ஒன்றுமே போதுமானதாக இருக்குது. இன்னொரு கத்தாழையை நான் வச்சுட்டேன். இதை வந்து நம்ம ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம இது கூட கொஞ்சமாக தயிர் லெமன் சேர்த்துட்டு அதனால இது ஒரு ஃபேஸ் பேக் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதை நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். இதை மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வாங்க இந்த கத்தாழையை வச்சு எப்படி நம்ம hairpack ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த பேன் வச்சுட்டு இதில் வந்து நான் குட்டி சொம்பில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன்.
நீங்கள் டம்ளரில் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டம்ளர் வரும்னு நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி சொம்பில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம இந்த தண்ணிக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதி வர அளவுக்கு சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருந்துச்சுங்க. நான் வந்து சிம்மில் மாற்றிக்க போகிறேன். சிம்மில் வச்சுட்டு வந்து ஃப்ளாக்ஸ் சீடை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சாரிங்க, ஃப்ளாக்ஸ் சீடை கட் பண்ணல. ஃப்ளாக்ஸ் சீடை இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் வந்து என்னோடய ஹேருக்கு இப்போ அஞ்சு ஸ்பூன் போதும். அதனால நான் இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் கேட்பீங்க, அக்கா நீங்கள் மெஷர்மெண்ட் சொல்லாமல் சும்மா போட்டிருக்கீங்க, நான் எவ்வளோ மெஷர்மெண்ட் எங்களுக்கு தெரியலை அப்படின்ட்டு. அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். இது அப்படியே நல்லா அந்த ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், போட்ட உடனே அப்படியே இந்த ஜெல்லி மாதிரி தண்ணி நல்லா கட்டி ஆயிடுச்சு. நல்லா சிம்மிலேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸுங்க அதை நல்லா ஜெல்லி மாதிரி வர வரைக்கும் விட்டுறணும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தீ வச்சுக்கலாம். ஏன்னா நான் இங்கே டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேங்க, வெளியினால காற்று அடிக்குது, அதனால தீ ஒரு சைடாக போயிடுது. அதனால நான் கொஞ்சம் இன்னுமே தீ கொஞ்சமாக அதிகப்படுத்தி வச்சுட்டேன். இந்த மாதிரி அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுறணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியானதுக்கப்புறமா நம்மளோட கத்தாழையை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்தாழையை இது கூட சேர்த்துக்கலாம். கத்தாழையை நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. அந்த எல்லோ கலரில் ஒரு ஜெல்லு மாதிரி வரும், அது நல்லா அந்த வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்மளோட hairpack நல்லா திக்காகி வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஜெல்லி மாதிரி சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நம்மளோட hairpack வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் விட்டுருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டில் வந்து நல்லா ஜெல்லி மாதிரி வந்துடும். நல்லா கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, இப்போது ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுறதுனால சளி பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ராவாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சளி பிடிக்குங்க. அது மழை சீசன்லனா இன்னுமே ரொம்பவே குளிர்ச்சி, அதனால் சளி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம பாயில் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சளி பிடிக்காதுங்க. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளாக்ஸ் சீடு, ஆலோவேரா gel ரெண்டுமே நம்ம பாயில் பண்ணி இந்த ஜெல்லி ஹேரில் அப்ளை பண்ணதுனால முடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், முடி நல்லா வால்யூம் அதிகமாக காட்டும், நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும். நான் ரொம்ப வருஷமாக இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. நான் எனக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ ரொம்ப best hair pack அப்படின்னா இதுவும் ஒன்று சொல்லலாம். நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறிடட்டும், அதுக்கப்புறமா நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக ஆயிடுச்சு, நல்லாவே ஆறிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே அந்த சாப்பிட்ற ஜெல்லி மாதிரி இருக்குது, நொங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா திக்காக இருக்குது. இந்த மாதிரி ஹேர் பேக் அப்படின்னா நம்மளோட ஹேரில் வந்து நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டிக்கும். ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் வந்து ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து அப்படியே யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த விதை வந்து நம்மளோட முடியில் ஒட்டாமல் இருக்கும், நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணிக்க போகிறேன் இந்த ஹேர் பேக்கை. நான் எல்லா வீடியோலேயும் சொல் சொல்லியிருக்கேங்க, எப்போவுமே ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது நீங்கள் தலையில் வந்து ஆயில், உங்களோட ஹேரில் ஆயில் இல்லாமல் நீங்கள் ஹேர் பேக் போடாதீங்க. ஏன்னா முடி இன்னுமே ஹேர் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் ஹேர் ஃபாலு, ஹேர் வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் வர்றதுக்கெல்லாம் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கிறீங்க, அடுத்தது வந்து ஹேர் பேக் போடுறீங்க அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு ஹேருக்கு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து டெய்லியுமே தலைக்கு எண்ணெய் வைக்கிறேன், அதனால தலையில் எண்ணெய் இருக்குது, அதனால இந்த ஹேர் பேக் மட்டும் போட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஜெல்லியை எடுத்துட்டு நல்லா ரெண்டு கையில் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் நல்லா உச்சந்தலையிலேருந்து நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாம். யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. அப்படியே நல்லா வலுவலுன்னு இருக்கனால யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த சீடு இருந்தாலுமே இந்த ஃப்ளாக்ஸ் சீடு வந்து நம்ம இப்படி அப்ளை பண்ணாலுமே ஹேர் வாஷ் பண்ணுறப்போ ஹேர் ட்ரை ஆகிறப்போ அது தானாக விழுந்துடும். இப்போ அப்படி பிடிக்காது உங்களுக்கு, அந்த மாதிரி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பின்னாடி இருக்கிற முடிக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சுற்றி ஒரு கொண்டை போட்டுக்கலாம்.
நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ், நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிடுவாங்க. இப்போ உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நிறைய பேர் வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உடனே குளித்தா சளி பிடிக்காது அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை ஒரு நீங்கள் ஆஃப் அன் ஹவர் கூட விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப பெட்டரு. உடனே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெய் வைக்கிறதுல யூஸே இல்லை. நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த ஷார்ட்ஸில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் இல்லை ஆஃப் அன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை உடனே வாஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் தான் வேஸ்ட் ஆகும், அதோட பெனிஃபிட்டுமே எதுவுமே இருக்காது. hairpack போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், முடி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். இன்னும் வால்யூம் வந்து நல்லா அதிகமாக இருக்க மாதிரி தெரியுதுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. நீங்களும் இந்த இந்த ஹேர் பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ரொ ரொம்பவே நல்லா இருக்கும், ரிசல்ட்டும் நல்லா கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராகவே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சாஃப்டான டவல் வச்சு முடியை நல்லாவே ட்ரை பண்ணிட்டேன். இன்னும் பாதி காயிலைங்க, ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து லதா அப்படிங்கிற சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன டவலாக யூஸ் பண்ணுங்க, இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து இப்போ டவல் மாற்றிட்டேங்க. ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் கொஞ்சம் பெரிய டவலாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் லதா அப்படிங்கிற சிஸ்டர் சொன்னீங்க. நான் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிட்டேங்க. நீங்களுமே வந்து ஏதாவது நான் தப்பாக ஏதாவது பண்ணுறேன் இல்லை ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக எடுத்துப்பேன், நான் என்னை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன டவுட்னாலும் நீங்கள் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ண பார்க்குறேன். இப்போ நிறைய பேர் என்னை திட்டிகிட்டு இருக்கீங்க, உங்கள் ஹேர் கேருக்காக தான் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் அதை விட்டுட்டு வேறு ஏதோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நீ அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ண பார்க்குறேங்க. நிறைய பேர் டைரெக்டாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் கேட்குறீங்க, என்ன ஹேர் கேரை ஒன்றும் வர மாட்டேங்குது அப்படியெல்லாம். நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே இனிமேல் வீடியோ போட பார்க்குறேங்க. கொஞ்சம் குட்டி பையன் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி hairpack வந்து வீக்லி ட்வைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். Take care, bye.